நாடளாவிய ரீதியில் எதிர்வரும் ஏழு மாதங்களுக்கு கடுமையான அரிசி பற்றாக்குறை காணப்படும் என தேசிய விவசாயிகள் ஒன்றியத்தின் தலைவர் அனுராத தென்னகோன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பெரும்போக நெற்செய்கையின் போது இரண்டு சந்தர்ப்பங்களில் ஏற்பட்ட வெள்ளத்தினால் நெற்பயிர்கள் அழிவடைந்துள்ளன. இது அரிசி பற்றாக்குறைக்கு முக்கிய காரணமாகும். தற்போது எட்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ஹெக்டேயர் பரப்பளவில் நெல் பயிரிடப்பட்டுள்ளது. வெள்ளத்தால் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உள்ளிட்ட மேலும் பல பகுதிகளில் குறைந்தபட்சம் இருபது சதவீதம் வரை எதிர்பாராத விளைச்சல் இல்லாமல் போயுள்ளது. மேலும் அறுவடை நேரத்தில் காட்டு யானைகள் உள்ளிட்ட வன விலங்குகளினால் நெல் வயல்கள் சேதமடைவதால் விளைச்சல் மேலும் குறையும். அரிசி பற்றாக்குறையை சமாளிக்க அடுத்த பருவத்தில் குறைந்தது ஏழு லட்சம் ஹெக்டேயர் பரப்பளவில் நெல் பயிரிட வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டுள்ளது. நாட்டின் அரிசி கையிருப்பு குறையுமாயின் நாடு கடுமையான அரிசி பற்றாக்குறையை சந்திக்க நேரிடும் என்பதுடன் அரிசியை இறக்குமதி செய்யும் நிலை ஏற்படக்கூடும் எனவும் அவர் எச்சரித்துள்ளார்.